அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு இஷ்யூவை பற்றி பேச போகிறோம். நம்ம நிறைய வீடியோவில் வந்து நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி தேவை கிடையாது, ஆஞ்சியோபிளாஸ்டி இல்லாமல் இ.இ.சி.பி சிகிச்சையும் மெடிசன்ஸும் சாப்பிட்டாலே போதும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருந்தோம். இதனால் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து எங்களுக்கு வந்துட்டுருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சார் எங்களுக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண சொல்லிட்டாங்க இமீடியட்டாக, நாங்கள் வந்து இந்த ஆஞ்சியோபிளாஸ்டியை தவிர்த்து இந்த eecp treatment எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்படி எடுத்துக்கொண்டா எங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் இருக்கா? ஏன்னா வந்து எங்கள் டாக்டர் வந்து நீங்கள் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணலைன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், உயிருக்கே கூட ஆபத்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆஞ்சியோபிளாஸ்டி எங்களால் தவிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் வந்து டைரெக்டாக ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுறதை விட ஒரு நரேட்டிவ்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பேஷண்ட் வந்து எங்கள் கிளினிக் வந்தார், அவர் வந்து ஒரு டாக்டர். ஸோ இந்த டாக்டருக்கும் அதே ப்ராப்ளம் வரும்போது அவருக்கு நான் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணமோ அந்த பற்றி இந்த வீடியோவில் போட போகிறோம். இது வந்து நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ இவர் வந்து ஒரு டாக்டரு, அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட்டு. ஸோ இந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா angiogram பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் ஸ்டென்ட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து கிளினிக் வந்தார். அவர் வரும்பொழுதே வந்து அவரோட ஒரே கொஸ்டின், சார் நான் வந்து ஸ்டென்ட்டு போடணும்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஸ்டென்ட்டு போடுறதுக்கு பயமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் வந்து ஒரு ஸ்டென்ட்டு உடல் உள்ள வச்சுட்டேன்னா அது லைஃப் லாங் வந்து எனக்கு ட்ரபிள் வரலாம், அதனால் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் நான் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஒர்த்தா, அதனால் எனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் வந்து முதல்ல அவர்கிட்ட கேட்குறோம், எதனால் போய் நீங்கள் angiogram பண்ணீங்கன்னு. ஸோ ஆஸ் அ டாக்டர் வந்து அவர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதாவது எனக்கு வந்து நல்லா தான் இருந்தேன், என்னோடய ஆக்டிவிட்டீஸ் என்னோடய கிளினிக் எல்லாம் போயிட்டு தான் இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு லைட்டாக பெயின் வர ஆரம்பிச்சது. ஸோ கொஞ்சம் தூரம் ஒரு 20-25 நிமிஷம் நடக்கும்போது அந்த பெயின் வரும், நின்றுட்டேன்னா அந்த பெயின் சரியாயிடும். அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சனால வந்து சில கார்டியக் மாத்திரைகளும் சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்ட பிறகு அந்த பெயின் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இருந்தாலும் முன்ன மாதிரி என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல. அதனால் என்னோடய ஃப்ரெண்டு கார்டியாலஜிஸ்ட்டை போய் பார்த்தேன். யூஸ்வலாக அதே மாதிரி ஒரு இசிஜி எடுத்தோம். ஆனால் அந்த இசிஜியில் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரி ஒரு எக்கோவும் செஞ்சு பார்த்துடலான்னு சொல்லிட்டு எக்கோ பார்த்தோம். அந்த எக்கோலேயும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மூன்றாவது என்ன பண்ணோம், சரி இசிஜியும் எக்கோவும் நார்மலாக இருக்குது, நீங்கள் வேணால் ஒரு ட்ரெட்மில் பண்ணிவிடுங்க என் ஃப்ரெண்டு சொன்னதுனால வந்து டெஃபினட்டாக ஒரு ட்ரெட்மில் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரெட்மில் பண்ணோம். ஒரு 10-12 நிமிஷம் அந்த ட்ரெட்மில்ல வேகமாக நடக்கும் பொழுது வந்து சில சேஞ்சஸ் இசிஜிலேருந்து ட்ரெட்மில்லை நிறுத்தியாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா இந்த ட்ரெட்மில் பாசிட்டிவாக இருக்கனால ஒரு angiogram பண்ணி பார்த்துறது பெட்டர் அப்படின்னு முடிவு செய்து angiogram செய்து கொண்டோம். அந்த angiogram செய்த உடனே வந்து 2 வெசலில் பிளாக் இருக்குது. அதாவது வந்து உங்கள் வெசலில் மிடில், 2 வெசலோட மிடில், மிட் செக்மெண்ட் சொல்லுவோம், அந்த மிடில் வந்து 80 to 90% black இருக்குது. அதனால் வந்து ஸ்டென்ட் போட்டுக்கிறது பெட்டர்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட், அதாவது கார்டியாலஜிஸ்ட் சொன்னார். அதை பற்றி எனக்கு என்ன, நீங்கள் என்ன வந்து எனக்கு சஜஷன் கொடுக்குறீங்கன்னு கேட்டார். அப்போ வந்து அவரோட கேஸ் ஹிஸ்ட்ரியை ஒன் பை ஒன்னாக பார்த்தோன்னாலே உங்களுக்கு புரியும். ஒன்று வந்து அவருக்கு வந்து சில நேரங்களில் வலி வருது, அதுவும் எக்ஸசைஸ் செய்தால் வருது. அப்போ என்னன்னா அவர் வந்து ஸ்டேபிள் பேஷண்ட்டுன்னு சொல்லுவோம். செகண்ட் வந்து இசிஜி செய்யும் போது எந்தவித டிஃப்ரென்ஸும் இல்லை. அப்போ வந்து ஒரு இசிஜி செய்யும் பொழுதோ அந்த ரெஸ்டிங் கண்டிஷனில் இருக்கும்பொழுது அவருக்கு ரத்த ஓட்டம் நார்மலாக தான் போகுதுன்னு புரிஞ்சுக்கலாம். எக்கோவும் நார்மல். அப்போ வந்து இருதய தசைகளுக்கு வந்து எந்த விதத்திலையும் பாதிப்பு ஏற்படலை. மூன்றாவது ட்ரெட்மில் பண்ணும்போது வெரி கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா வந்து அவர் 10 to 12 நிமிஷம் வரையும் அந்த ட்ரெட்மில்ல ஓட முடிந்தது. அதுக்கப்புறம்தான் அதில் வந்து சில சேஞ்சஸ் வந்திருந்தது. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணிட்டாங்கன்னா இமீடியட்டாக வந்து angiogram பண்ணியாச்சு. இப்போ பிரச்சனை வந்து இந்த angiogram ப்ரொசீஜர்லேயே இருக்குது. பிரச்சனை என்னன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நெஞ்சு வலின்னு வரும்பொழுது எந்தவித ஒரு சிகிச்சையும் செய்யாமல் லாஸ்ட் ஆப்ஷன் மாதிரி கொண்டு போய் ஒரு angiogram செய்தது வந்து எங்கேயுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அது ஒரு தவறான ப்ரொசீஜர் ஆகும். அப்போ என்னன்னா அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு 12 நிமிஷமோ 10 நிமிஷமோ இல்லைன்னா ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே ஒருத்தர் ட்ரெட்மில் செய்து கொண்ட பிறகு அவர்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் ஒரு வருடமோ 5 வருடமோ அவங்க ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். அவர்களுக்கு எவ்வளோ ரிஸ்க்கு அப்படி சொன்னீங்கன்னா 95லேருந்து 97 விழுக்காடு பேஷண்ட்டுக்கு வரையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ வந்து 3 to 4% risk தான் 5 இயர்ஸுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு angiogram செய்து கொள்வதனாலேயே வந்து ப்ரொசீஜரல் ரிஸ்கே வந்து 2 to 3%. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டென்ட்டு போட்டுக்கொண்டு அந்த ஸ்டென்ட்டுக்கு மாத்திரைகள் சாப்பிட்றது, அந்த ஸ்டென்ட்டோட காம்ப்ளிகேஷன் 5 இயர்ஸ் பார்த்தாலே 5 to 10%. அப்போ என்ன பிரச்சனைன்னா ஒன்றுமே செய்யாமல் மெடிசன்ஸ் EECP எடுத்துக்கொண்டாலே உங்கள் ரிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதை விட்டு விட்டு அதிக ரிஸ்க் உள்ள ஒரு ப்ரொசீஜரை செய்து கொள்வதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. மேலும் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு stable patient treadmill positive after, அதாவது ஒரு 8 நிமிஷமோ 9 நிமிஷத்துக்கு மேலே தான் பாசிட்டிவ், எக்கோ நார்மலாக இருக்குது. இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி செய்து கொள்வதால் வலியையும் குறைக்க முடியாது, அதே நேரத்தில் வந்து மாரடைப்பையும் தடுக்க முடியாது, அவங்களோட வாழ்க்கையோட திறனையும், அதாவது வாழ்க்கை வந்து அதிகரிக்க முடியாது. இது வந்து என்னோட ஒப்பீனியன் கிடையாது. இதைத்தான் வந்து பல ட்ரையல்கள், அதாவது Orbita trial, COURAGE trial, ischaemia trial போன்ற பல ட்ரையல்களில் வந்து இதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஃபிசிஷியனுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு ஒப்பீனியன் கொடுத்தோம், நீங்கள் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்து கொள்வதனால் எந்த பலனும் உங்களுக்கு இருக்க போவதில்லை, ஆனால் உங்களுக்கு இருக்கும் ரிஸ்க்கை விட இப்போ ஸ்டென்ட் போட்டனால ரிஸ்க்கு வந்து அதிகம்தான் ஆகும். அதனால் வந்து சேஃபாக ஆஞ்சியோபிளாஸ்டியை விட்டுவிட்டு நீங்கள் EECPயும் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தான் அந்த ஒப்பீனியன் கொடுத்தோம். நன்றி. No hospitalization, no pain, no surgery and highly cost effective.